டேய், உன் புள்ள உன்னை கூப்பிடுறா பாருடா. அவகிட்ட நான் என்னடா பதில் சொல்லுவேன்? இனி உன் அப்பா வரவே மாட்டேன்னு எப்படிடா நான் சொல்லுவேன்? என் குழந்தைய பார்க்கணும், என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டே இருப்பியேடா. இப்படி அம்மாவை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? இனி நான் உன்னை எப்படா பார்க்க போறேன்? என்னதான் நீ எவ்வளோ கெட்டவனா இருந்திருந்தாலும் கடைசி நேரத்துல நீ திருந்தி எங்க கிட்ட வரணும்னு நினைக்கும் போது அந்த கடவுள் உன்னை விட்டு வைக்கல. என்ன சொல்றதுன்னு தெரியல வசந்த் எனக்கு. ஒருவேளை நீ திருந்தாமையே இருந்து உனக்கு ஏதாவது ஆகியிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஆனா உனக்கு கடைசி நேரத்துல தான் திருந்தி எங்க கிட்ட வரணும்னு தோணுச்சா? இப்போ என் குழந்தை இருந்துகிட்டு அப்பா அப்பான்னு கேக்குறாளே, இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? என்னதான் நீ என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருந்தாலுமே இப்ப நீ இந்த உலகத்துல இல்லைன்னு நினைக்கும் போது என்னால முடியல வசந்த். உனக்கு வேணா இப்பதான் எங்க மேல பாசம் வந்திருக்கலாம். ஆனா நான் உன்னை ஆரம்பத்துல இருந்தே உண்மையை தானடா லவ் பண்ணிட்டு இருந்தேன். இல்லனா உன் ஒருத்தனுக்காக என் மேல உயிரையே வச்சிருந்த எங்க மாமாக்கும் எனக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு உன் கூட வந்திருப்பனா? உன் ஒருத்தனுக்காக தானடா அவ்வளோ பெரிய உதறி தள்ளிட்டு வந்தேன். நீ என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் முடிச்சிருக்க. உனக்கு என்ன சுத்தமா பிடிக்காது, என்ன பழி வாங்குறதுக்காக தான் நீ கல்யாணம் பண்ணிருக்கன்னு தெரிஞ்ச அப்புறமும் கூட உனக்கு வேற ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, என் கூட இருக்க பிடிக்கலன்னு நீ சொன்னதுக்கு அப்புறமும் கூட எந்த பிரச்சனையுமே பண்ணாம நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானடா உனக்கு டிவோர்ஸ் கூட கொடுத்தேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடியும் உனக்கு என்ன பிடிக்கலன்னு அழ வச்ச. ஆனா இப்போ உனக்கு நானும் நம்ம குழந்தையும் தான் முக்கியம்னு என்கிட்ட வந்த. ஆனா நான் இப்பவும் அழறேன். என்னை எப்பவுமே அழ வச்சுதான் பழக்கம்ல உனக்கு. சரி சித்தி, இப்படி ஆள் மாத்தி ஆள் நீங்க எவ்வளவு நாள் தான் அழுதுட்டு இருக்க போறீங்க? ரெண்டு நாளா பச்சை தண்ணி கூட பல்லுல படல. இப்படியே நீங்க இருக்கிறதால நடந்தது எதுவும் இல்லைன்னு ஆகிட போறது இல்லல்ல சித்தி. வெண்பா, தயவு செய்து அழாதம்மா. அவங்க தான் வயசானவங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க இப்படியே இருக்க போறீங்க?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல வெண்பா. ஏன்னா உண்மையாவே அவ்வளோ நல்ல பொண்ணு நீ. உனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. வசந்த் எனக்கு தம்பி தான், ஆனாலும் என்னால் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி உன்கிட்ட பேச முடியல. ஏன்னா அவன் இந்த கொஞ்ச நாளாக தான் மனசு மாறி கொஞ்சம் திருந்தி இருந்தானே தவிர அவன் முன்னாடி எப்படி இருந்தான்றது எனக்குமே தெரியும். அவன் உனக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு இதுவே உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவனை எப்பவோ தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனா நீ என்னன்னா இப்போ வரைக்குமே அவனை நினைச்சு அழுதுட்டு இருக்க. வசந்த் என்னதான் என் தம்பியே இருந்தாலுமே அவனுக்கு இந்த விஷயத்துல உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சி அவனுக்கு வாழ கொடுத்து வைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அவன் உனக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு எல்லாத்தையும் மறந்துட்டு தூக்கி போட்டுட்டு இருன்னு நான் இப்போ சொல்லலை. ஆனா இனி நடந்தது எதையும் மாற்ற முடியாதுன்னு தான் நான் சொல்றேன். புரிஞ்சுக்க வெண்பா. குழந்தை இருக்கா, இனி அவளை எப்படி பார்த்து நல்லபடியா வளர்த்தெடுக்கணுமோ அதை பத்தி மட்டும் யோசி. அப்புறம் ராஜா, நான் உங்களை பத்தியும் கேள்விப்பட்டேன். எப்படிதான் இப்படி ஒரு மனுஷனால இருக்க முடியும்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. எவ்வளோ பொறுமையா எல்லாத்தையும் பார்த்து ஹேண்டில் பண்றீங்க. என் தம்பியால தான் உங்க வாழ்க்கை போயிருச்சுன்னு அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம கடைசி நேரத்துல நல்ல வேளை அவன் சொல்றத யார் கேட்கலனாலும் நீங்க மட்டும்தான் காது கொடுத்து கேட்டிருக்கீங்க. என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவன் கடைசி நேரத்துல அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வச்சிங்க பாத்தீங்களா? சத்தியமா சொல்றேங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மனசு. அதுக்கப்புறமும் கடைசி வரைக்குமே ஹாஸ்பிட்டல்ல கூடவே இருந்திருக்கீங்க. கண்டிப்பா உங்க பெரிய மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
இல்ல பரவாயில்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் நாங்கள் சித்தியை நாங்கள் இருக்க பெங்களூருக்கே கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக அவங்க இங்கே இருந்தாங்கன்னா வசந்த நினச்சி அழுதுட்டு தான் இருப்பாங்க. அதனால வெண்பா, நீ குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்க, வருத்தப்படாத, எல்லாம் காலப்போக்கில் சரியாகிடும். என்ன சித்தி மட்டும் அப்பப்போ குழந்தைய பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்பா அழைச்சிட்டு வந்தா குழந்தைய மட்டும் கொஞ்சம் காட்டுங்க. வசந்தும் வேற இப்போ இல்லை இல்லையா, குழந்தை தான் ஆறுதலாக இருப்பா. அப்புறம் வெண்பா, வசந்த காரணம் காட்டி நாம இப்படி இருந்துடலாம் என்னன்னு நீ முடிவு பண்ணியிருக்க என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ இதை பற்றி பேசுறது சரியா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால நான் இதை பற்றி இன்னொரு நாள் உங்ககிட்ட பேசுகிறேன்.
தங்கமே, அப்பாவை தேடுறீங்களாடா? அப்பா எப்பவும் உன் கூடவும் அம்மா கூடவும் தாண்டா இருப்பேன். சரி நான் கிளம்புறேன். நடந்ததெல்லாம் யோசிச்சுட்டு இருந்து இனி ஒன்றும் ஆக போறது கிடையாது. இனி ஆகுற வேலையை பாருங்க.
ஏன் ராஜா உள்ள வாயேன், எப்பவும் வந்துட்டு வாசலோடையே கிளம்பிடுற?
இல்ல பரவாயில்ல, போலீஸ் ஸ்டேஷன் வேற போற வேலை இருக்கு. எஸ்ஐ வர சொல்லியிருக்காரு, என்னன்னு தெரியல.
ஏன் எதுக்காக ஒன்ன வர சொல்லியிருக்காங்க?
என்னன்னு தெரியல. அன்னைக்கு அந்த நந்த கத்தியால குத்தும் போது நாங்க தானே கூட இருந்தோம். அதை பத்தி விசாரிக்க கூட இருக்கலாம். அதுவும் இல்லாம அவனுக்கு எதிராக எவ்வளோக்கு எவ்வளவு சாட்சி ஸ்ட்ராங் ஆகுதோ அப்பதான் அவனை வெளியே வராம பண்ண முடியும். ஒருவேளை அவன் வெளியே வந்துட்டானா திரும்ப நமக்கு தானே பிரச்சனை. அதான் எல்லாம் என்ன நிலவரத்துல இருக்குன்னு பாத்துட்டு வரலான்னு போறேன்.
வேணா ராஜா, இதுல நீ எதுவும் அவ்வளவா தலையிட்டுக்காத. போலீஸே எதுவும் கேட்டா கூட எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீ இதுலேருந்து விலகிடு. ஏற்கனவே அப்பா அம்மா உன் கல்யாணத்தை பத்தி நினைச்சு ரொம்பவே கவலையில இருக்காங்க. இதுல இவனாலெல்லாம் எதுவும் பிரச்சனைனா அவங்கெல்லாம் தாங்கிக்கவே மாட்டாங்க. அதனால தான் சொல்றேன். அதையும் மீறி அவன் அந்த சொத்துக்காக தானே அலையிறான். அதை வேணும்னா அவனே எடுத்துக்கட்டும். நாங்க யாருமே அதை எதிர்பார்க்கல.
நீங்க எதிர்பார்க்கல தான். ஆனா இப்போதைக்கு நீங்க அவனு யாரு நினைச்சாலும் அவனால அந்த சொத்தை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அந்த சொத்து எல்லாம் குழந்தை பேர்ல இருக்கு. குழந்தை மைனரு. குழந்தைக்கு எப்ப பதினெட்டு வயசு பூர்த்தியாகி அவ மேஜர் ஆகுறாளோ அப்ப அவளா பார்த்து யார் பேர்லயாவது எழுதி வச்சாதான் உண்டு.
என்ன ராஜா இது புது பிரச்சனையா இருக்கு. நான் கூட அவன் இதுக்காக தானே அலையிறான், அதை அவன்கிட்டயே கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சேன். கடைசியில இதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்கா?
ஆனா அவன் பண்ணதுக்கெல்லாம் அவன் வெளியே வந்தா தானே. பாத்துக்கலாம், நீங்க பயப்படாதீங்க.
சரி ராஜா, ஆனா நீ எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. சரி, குழந்தை தோல்லே கிடக்கா, நான் அவளை போய் உள்ள படுக்க வச்சுட்டு வரேன்.
ஆ சரி. வெண்பா,
ஆ சொல்லுங்க மாமா.
இங்க பாரு வெண்பா, நடந்தது எல்லாத்தையும் உன்னால அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னதான் வசந்த் உன்னை கஷ்டப்படுத்தி இருந்தாலும் ஆனா வசந்த நீ விரும்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால இந்த பிரிவை கண்டிப்பா உன்னால தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். சுத்தி இருக்கவங்க எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க, அவன் என்ன உன்னை விரும்பியா கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உன்னை பழி வாங்க தானே கல்யாணம் பண்ணான், உன்னை கஷ்டம் தானே படுத்துனான்னு. நம்ம மனசுக்கு ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கு, ஆனா அதே எதிரில் இருக்கவங்களுக்கு நம்மள திரும்பி பிடிக்கலனாலும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப நம்மளால சத்தியமா தாங்கிக்க முடியாது. அதோட வலி என்னன்னு எனக்கு தெரியும் வெண்பா. வேற என்னால உன்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல வெண்பா. ஆனா எல்லாம் ஒரு நாள் சரியாகும், அது மட்டும் எனக்கு தெரியும். நீ தெளிவான பொண்ணு, புத்திசாலியான பொண்ணுன்னு எனக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் சொல்றேன், உனக்கு ஒரு குழந்தை இருக்கா, இனி நீ அவளை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். வேற எந்த தப்பான யோசனையும் உனக்குள்ள வந்துடக்கூடாது. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை மாமா, என் குழந்தைக்காக தான் நான் இருக்கனே, கவலைப்படாதீங்க. அப்படியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன்.
புரிஞ்சா சரிதான். சரி நீ போ.
ம்.
ஒரு கணம் ஒரு போதும் பிரிய கூடாதே, என் உயிரே என் உயிரே நீ அழுக கூடாதே, நீ கண்ட கனவெதுமே கலைய கூடாதே, நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுக கூடாதே. கிடைச்சதை இழக்கிறதும் இழந்தது கிடைக்கிறதும் அதுக்கு பழகுறதும் நியாயந்தானடி. கொடுத்ததை எடுக்கிறதும் வேற ஒண்ணு கொடுக்கிறதும் நடந்ததை மறக்கிறதும் வழக்கம்தானடி. கண்ணான கண்ணே நீ கலங்காதடி, என் உயிரோட ஆதாரம் நீதானடி.
அக்கா அழாதேங்கக்கா, இப்ப நீ அழறதால எதுவும் மாறிடாதில்லக்கா. பாப்பா இருக்கால்லக்கா, அவளை நீ தானே பாத்துக்கணும். நீ ஏன் இப்படி இருந்தா வேற என்ன பண்றது? இல்ல ரேணு, போறதுன்னா அப்படியே போயிருக்க வேண்டியது தானே. கடைசி நேரத்துல எதுக்கு என் கண்ணுலையும் என் குழந்தை கண்ணுலையும் படணும்? அவன் என்னமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டான். ஆனா எனக்கு தான் ஏன் தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா எங்களுக்கு உன் நிலைமை புரியுதுக்கா. ஆனாலும் என்னதான் இப்ப அவங்க நல்லவங்களா மாறி இருந்தாலுமே ஒரு பொண்ணை பிரெக்னண்டா இருக்கும்போது மனசாட்சி இல்லாம வீட்டை விட்டு துரத்துனவங்க தானே அவங்க. விடுக்கா, அப்படியுமே உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா இவ்வளோ நாளும் நீ தனியா தானக்கா இருந்த. அதே மாதிரி இப்பவும் அவங்க எங்கேயோ இருக்கிறதா நினைச்சுக்கோக்கா. இல்ல ரேணு, இவ்வளோ நாளுமே கீர்த்தியை நான் மட்டும்தான் இருந்து தனியா பார்த்துக்கிட்டேன். அவ இப்பதான் ஏதோ பேச ஆரம்பிக்கிறா. அவளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுவாளே தவிர வேற எதுவும் அவ்வளவா பேச தெரியாது. ஏதோ இப்ப கொஞ்ச நாளாதான் ஒன்று ரெண்டு வார்த்தை அவ வாயிலிருந்தே வருது. ஆனா வசந்த் அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தப்போ எப்படி அவ வசந்த் அப்பான்னு கூப்பிட்டான்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. ஏன்னா அவ முன்னாடி நான் அப்பான்ற வார்த்தையை யூஸ் பண்ணது கிடையாது. அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறதே அவளுக்கு தெரியாது. அவளுக்கு தெரிஞ்சதே நான் மட்டும்தான். இன்னைக்கு அவ வசந்த் போட்டோ கிட்ட நின்று அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ரேணு. வசந்த் இருக்கும்போது இதுதான் உன் அப்பான்னு என்னால காமிச்சு கொடுக்க முடியல. இப்ப அவ வசந்த பார்த்து அப்பா அப்பான்னு சொல்லும்போது இங்க இல்லாத ஒருத்தரை நான் எங்க போய் கூட்டிட்டு வருவேன்? ஏங்க
ஆ என்ன ராணி?
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணவங்க அந்த பையன். நீங்க அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அந்த பையனை தான் குத்திட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க. துக்க வீட்டுக்கு கூட அதுக்கப்புறம் ஒரு எட்டு வரலையேங்க நீங்க.
வந்து என்ன ராணி பண்ண சொல்ற? ஐயோ என் மருமகன் போயிட்டானேன்னு வந்து கத்தி கதறவா சொல்ற? அவன் என்ன அந்த அளவுக்கு தியாகியா சொல்லு? என் புள்ளையே இருக்கும்போதுதான் கஷ்டப்படுத்தினான்னு பார்த்தா இப்ப இல்லாம போயும் கஷ்டப்படுத்திட்டு தானே இருக்கான்.
ஏங்க அதுக்குன்னு ஆயிரம் தான் இருந்தாலும்
இருந்துட்டு போட்டுமே, ஆயிரம் இருந்தாலும் கட்டினவள கூட வச்சு வாழ தெரியாதவன் தானே அவன். நம்பி போனவள நடு ரோட்ல நிறுத்தினவன் தானே அவன். கடைசி நேரத்துல வந்து இருந்துகிட்டு நான் நல்லவன், நான் திருந்திட்டேன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாட சொல்றியா? எப்படியா இருந்தாலும் நம்ம புள்ள வாழ்க்கை கெட்டதுக்கு அவன் தானே காரணம். இப்ப பாரவள ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்படுறா. கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த புள்ள தொலைச்ச வாழ்க்கை அவளுக்கு திரும்ப கிடைக்குமா சொல்லு? பெருசா சொத்தை எழுதி வச்சுட்டானா சொத்தை. பணம் காசுனா கூட சம்பாரிச்சுக்கலாமே. இன்னைக்கு அந்த புள்ள புருஷன் இல்லாம நிக்கிறா, அந்த குழந்தை அப்பா இல்லாம தவிக்குதே. இதுக்கெல்லாம் யார் காரணம் சொல்லு?
டேய் மதனு, எதுனாலும் வந்து பேசிக்கலாம்டா. இப்ப அவசரமா அந்த நந்தா கேஸ் விஷயமா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகணும். போயிட்டு வந்து பேசுறேன்டா, விளையாடுற நேரம் இல்ல இது. இல்லண்ணா, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல. நீங்க என்ன எப்ப பாரு அடுத்தவங்க பிரச்சனை எல்லாத்தையும் உங்க தலையில தூக்கி போட்டுக்கிறீங்க? நான் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். டேய் என்னடா இப்போ உனக்கு? இல்லண்ணா, வசந்துக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே? ஆமாண்டா, எல்லாம் தெரியும். அன்னைக்கு வசந்த் குழந்தைய பாக்குறேன்னு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வந்தப்பவே அவருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியாச்சு. நான் கூட அப்ப நம்பலதான். அப்புறம் வசந்த் இருந்துகிட்டு அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட் கூட என்கிட்ட காட்டினாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே உண்மைதான்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரிண்ணே, இது வரைக்கும் பண்ணதெல்லாம் கூட ஓகே. அதான் வசந்தோட சாப்டரே முடிஞ்சிருச்சு இல்லண்ணே, அப்புறம் ஏன் நீங்க இந்த கேஸ்ல இவ்ளோ ஆர்வம் காட்டுறீங்க? அவனை போலீஸ் புடிச்சா என்ன, இல்ல அவன் தப்பிச்சு போனாதான் என்ன? டேய் புரியாம பேசாதடா. வசந்த் என்கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது சொன்ன ஒரே விஷயம், சொத்து அவ்வளவும் குழந்தை பேர்ல இருக்கனால அதை மட்டும் நந்தா தெரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பா குழந்தை உயிருக்கு நந்தாவால எதுவும் பிரச்சனை வரும்னு அவரு அப்பவே சொன்னாரு. அப்படி இருக்கும்போது இப்ப நந்தா வெளியே வந்தானா வசந்தும் இல்ல. எப்படியும் நந்தாவோட டார்கெட் வசந்தா தான் இருந்துச்சு. இப்ப வசந்த் இல்லாத பட்சத்துக்கு அடுத்து அவனோட டார்கெட் குழந்தையா தான் இருக்கும். ஏன்னா சொத்து அவ்வளவும் குழந்தை பேர்ல தானே இருக்கு. ம் சரிதான். ஆனா பாத்துன, நீங்க குழந்தைக்காக பண்றோம் குழந்தைக்காக பண்றேன்னு இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த நந்தா கடைசியில உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனைக்கு வரப்போறான். ஏன் சொல்றேன்னா அவன் ஏற்கனவே உங்ககிட்ட பலமா வாங்கியிருக்கான். பத்தாததுக்கு அன்னைக்கு அந்த வசந்த் வந்து வெண்பாவை கேஸ் கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போனப்போ நீங்களும் தான் கூட இருந்திருக்கீங்க. அன்னைக்கு கத்தியால குத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டப்ப கூட நாங்க எல்லாருமே உங்களுக்கு ஏதோ ஆகிடுச்சுன்னு தான் பயந்தோம். அதனால தானே சொல்றேன், இந்த விஷயத்துல ரொம்ப தலையிடாதீங்கன்னு. குழந்தை பாதுகாப்புலாமே கூட முக்கியம் தானே. ஆனா அவ அதுக்காக உங்ககிட்ட பிரச்சனைக்கு வந்தா என்ன பண்றது? ஏன்னா அவ அவ்வளோ நாள் கூட பழகுனவனு கூட பார்க்காம கத்தியாலேயே குத்தி இருக்கான். என்னதான் நந்தா குத்துனதுனால வசந்த் சாகலனாலும் அவ வந்ததுக்கான மோட்டிவ் வசந்த கொலை பண்ணணும் தானே. டேய் எனக்கு புரியுதுடா நீ சொல்றது. அவன் வெளியே வந்தாதானே இது மாதிரி எல்லாம் ஏதாவது நடக்கும். அதனாலதான் அவன் வெளியவே வரக்கூடாதுன்னு நான் இவ்ளோ பண்றேன். சரிண்ணா, அப்புறம் வெண்பா நிறுத்து என்ன, அடுத்து நீ எங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ம் தெரிஞ்சா சரிதான். அந்த வெண்பா பாட்டுக்கும் எதுவும் லூஸ் மாதிரி இனி வசந்தே போயாச்சு, நான் இப்படியே இருந்து என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்க போது கஷ்டமா தான் இருக்கும். அதுக்குன்னு திடீர்னு நல்லவனா மாறிட்டான்றதுக்காக முன்னாடி பட்டதெல்லாம் மறந்துருமா என்ன? டேய் நீ இந்த மாதிரி பேசுறதை என்னோட நிறுத்திக்க. வேற யார்கிட்டயும் இது மாதிரி போய் பேசி வச்சிடாத. வெண்பாக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவா சொல்லிட்டேன். அட நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையை தானே சொல்றேன். அவன் என்ன இருந்தாலும் வெண்பாவை அவ்வளவு கஷ்டம் தானே படுத்தி இருக்கான். டேய் உண்மையோ பொய்யோ, ஆனா இது மாதிரி என்னைக்கும் வெண்பாக்கு தெரியற மாதிரி பேசிடாத.
ஏற்கனவே அவ என்னெல்லாம் கஷ்டப்படணுமோ அவ்வளவும் பட்டுட்டு இருக்கா. இதுல நான் வேற அன்னைக்கு சும்மா இல்லாம கோவம் தாங்காம இன்னும் என் மனசுல நீ தான் இருக்கன்னு சொல்லிட்டான் அவகிட்ட. நானே ஏன்டா வெண்பா கிட்ட இப்படி எல்லாம் பேசணும்னு இப்ப வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எதுவா இருந்தாலும் மனசுக்குள்ளதான் வச்சிருப்பேன். அன்னைக்கு என்னையும் மீறி கோவம் தாங்காம அவகிட்ட அப்படி பேசிட்டேன். ஏன் இப்ப அதுல என்னென்ன தப்பு இருக்கு? ரெண்டு பேரும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? மதனு சும்மா இருடா. இனி எதா இருந்தாலும் மனசோட இருக்கட்டும். இனி எதையும் பேசி அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு இருக்கேன். என்னதான் இருந்தாலும் வசந்த் வெண்பாக்கு தாலி கட்டினவன். அதனால அவன் இல்லைன்றது வெண்பாவால அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க முடியாது. அவன் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் கடைசி நேரத்துல அவன் வெண்பா கிட்ட என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? உன்னையும் குழந்தையும் இப்படி தனியா விட்டுட்டு போறதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருக்கான். அட போங்கண்ண, அந்த பாசம்லாம் அவன் குழந்தை வயித்துல இருக்குன்னு தெரிஞ்சும் வெண்பாவை வீட்டை விட்டு அனுப்புனால அப்ப இருந்திருக்கணும். டேய் வேணாண்டா மதனு, அவன் என்னதான் தப்பு செஞ்சவனா இருந்தாலும் அவன் இருக்கும்போது அவனா ஆயிரம் பேசிடலாம். ஆனா அவனே இப்ப இல்ல, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு. ம் சரி சரி கிளம்புங்க, நேரம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல. ஆனாலும் இவ்வளவு நல்லவனாலாம் இருக்கக்கூடாது, பாத்துக்குங்க. என்னடா சொல்ற? எங்க இருந்துடா நமக்கு மட்டும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சரி இப்போ நாளைக்கே பொண்ணு பார்க்க வராங்கன்னா என்னடா பண்ண முடியும்? கண்டிப்பா ஐஷு வீட்டுல இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டு இப்போ போய் சொன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. இப்போ என்னதான்டா பண்றதா இருக்க? ம் வேற என்ன, நாளைக்கு ஐஷு வீட்லயே போயிட்டு டைரக்டா பேசிட வேண்டியதுதான். டேய் என்னடா, நாளைக்கு தானே அவள பொண்ணு பார்க்க வர்றதா அவ சொல்லியிருக்கா, நாளைக்கு எப்படி போய் பேச முடியும்? ம் வந்தா வரட்டும். நான் நாளைக்கு பேச போறேன்னு சொன்னதே ஐஷுவை பொண்ணு பார்க்க வர பையன்கிட்ட தான். என்னடா சொல்ற? ஆ வேற பின்ன உன்ன மாதிரி பயந்துட்டு இருக்க சொல்றியா? நமக்கு ஒண்ணு வேணும்னா அதுக்காக நாம தான் இறங்கி வேலை பார்க்கணும். அதானே, என்ன அசிங்கப்படுத்தலைன்னா உனக்கு தூக்கமே வராதுல்ல. ஆனா எதுவும் பிரச்சனை வந்துடாமடா. நீ மட்டும் தனியா போய் பேசினா அவங்க வீட்டுல ஒத்துப்பாங்களா சொல்லு? நீ ஏதோ போய் சாதாரணமா பேசினா கூட பரவாயில்ல, நாளைக்கு தான் அவ்வளவு பொண்ணு பார்க்க வேற வராங்க. நீ இந்த நேரத்துல போய் பேசினா அவங்க எல்லாருக்குமே கோவம் தானே வரும். ம் அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா நீ பயந்துட்டு இருந்த மாதிரி தாலி கட்டுற வரைக்குமே யார் மாப்பிள்ளைன்னு தெரியாம பயந்துட்டு இருக்க வேண்டியதுதான். கடவுளே, இதை ஒன்ன வச்சே நம்மள ஓட்டி தள்ளுறான் இவன். சரி அப்ப நாளைக்கு போய் பேச போற அப்படிதானே? சிங்குலர் இல்லடா, ப்ளூரல். பேச போற இல்ல, பேச போறோம். எது பேச போறோமா? டேய் என்ன விளையாடுறியா? இல்லையே, நான் பேசிட்டு தானே இருக்கேன். உன் கண்ணுக்கு நான் விளையாடுற மாதிரி இருக்கா என்ன? டேய் சிரிப்பெல்லாம் வரல. நானும் நீ ஒன்னும் சிரிக்கணும்லாம் சொல்லலையே. டேய் சோதிக்காதடா. நான் எங்கடா உன்னை சோதிச்சேன்? நாளைக்கு ஐஷு வீட்டுக்கு நான் பேச போகும்போது நீ கூட வர, அவ்வளவுதான். டேய் நான் முன்ன மாதிரியெல்லாம் இல்ல, இப்ப கல்யாணம் ஆகிருச்சு, குடும்பஸ்தன் ஆகிட்டேன் தெரியும்ல? ஹா அதுக்கு முன்ன மாதிரி கண்ட மேனிக்கெல்லாம் சுத்த முடியாதுல்ல. ஓஹோ அதான். அதுவும் இல்லாம இதெல்லாம் நாம போய் பேசுற விஷயம் இல்லடா, பெரியவங்களா பார்த்து பேசி முடிக்கிற விஷயம். அதுக்குதான் உன்னை கூப்பிடுறேன். நீ தானே சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடும்பஸ்தன் ஆகிட்டேன்னு, அதனால நாளைக்கு வந்து பேசி முடிச்சு கொடு என்ன? டேய் நீ எப்படி கதறினாலும் நாளைக்கு நீ தான் என் கூட பேச வர்ற. ஐயோ கடவுளே, இவன் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலையே.
கீர்த்தி, என்ன இது? போதும், சும்மா சும்மா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்காத கீர்த்தி. கீர்த்தி இங்க பாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்பாலாம் இனி வர மாட்டாங்க. அப்பா சாமி கிட்ட போயிட்டாங்க. இனி அப்பா அப்பான்னு சும்மா சொல்லிட்டு இருக்காத. உனக்கு எப்பவும் அம்மா மட்டும்தான் கீர்த்தி, சும்மா இப்படி சொல்லிட்டு இருக்காத. கீர்த்தி, ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டியா? திரும்ப திரும்ப சொன்னா அம்மா நல்லா அடி கொடுத்துரும் பாத்துக்க. ஐயோ, ரெண்டு நாளா அந்த வீட்டுல இருந்து இருந்து அந்த போட்டோ பார்த்து அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அதே பழக்கத்திலே சொல்லிட்டு இருக்கா. இவ்வளவு நான் என்னென்ன சொல்லி இப்ப சமாளிக்கிறது? தங்கம், நீ அப்படி கூப்பிட்டாலும் இனி அப்பா வர போறது கிடையாது. சும்மா அப்படி சொல்லி அம்மாவை கஷ்டப்படுத்தாத தங்கம். கடவுளே, என் புள்ள வாயை திறந்து அப்பான்னு கூப்பிட்டு பழகுற வயசுலயே அவளுக்கு அப்பா இல்லாம எடுத்துக்கிட்டியே.
ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் ஒரு டூ மினிட்ஸ் பேசலான் இருக்கேன். கேட்க விருப்பம் இல்லாதவங்க இப்போவே ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்னன்னா இன்னைக்கு வீடியோ ஷார்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா நான் நேற்றே ஒரு போஸ்ட் போட்டிருந்திருப்பேன், இது மாதிரி ஸ்டோரி கரெக்ட் ஆகிடுச்சுன்னு. நேற்று காலேஜ் விட்டு வந்ததுலேருந்து எடுத்துட்டு இருந்தேன், அவ்வளவும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த ஆப் என்ன நல்லா வச்சு செய்யுது. நேற்று எடுக்க முடிஞ்ச அளவுக்கு என்னால் இன்னைக்கு எடுக்க முடியல. ஏன்னா நேற்றே மைண்ட் நல்லா அப்செட் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்திருக்கும் இன்னைக்கு. நிறைய பேரை இதில் காட்ட முடியல. ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ லாங் வீடியோவாக வரும். எல்லாரையும் மோஸ்ட்லி கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வராது, சாட்டர்டே தான் வரும். ஏன்னா நாளைக்கு காலேஜ் இருக்குது, அதனால நெக்ஸ்ட் வீடியோ சாட்டர்டே வரும். அப்புறம் என்னென்னா ப்ரீவியஸ் எபிசோட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் லாஸ்ட் சீன் என்னாலே கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல தான், நானே கொஞ்சம் பிரேக் ஆகிட்டேன். ஸோ ஸ்டோரி எடுக்கிற எனக்கே எப்படின்னா பார்க்குறவங்க மைண்ட் செட் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க கஷ்டமாக இருக்குன்னு. ஒருவேளை இதனால யாராவது ரொம்ப ஹர்ட் ஆகியிருந்தா I am so sorry. வேற என்ன பண்ணுறது, வசந்த்னு ஒரு கேரக்டரை இந்த ஸ்டோரிக்குள்ளே நான் கொண்டு வரும்போதே நான் யோசிச்சு தான் கொண்டு வந்தேன். கடைசியில் இந்த மாதிரி தான் அவங்களுக்கு எண்ட் இருக்கும்னு. நிறைய மூவிஸ்லேயும் இந்த மாதிரி சீன் வரதான் செய்யுது. மூவிஸை விடுங்க, ரியல் லைஃப்லயே நம்ம இமேஜின், அதாவது நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு என்னென்னவோ நடக்குது. ஏன் சொல்றேன்னா அதுதான் ரியாலிட்டியும் கூட. ஓகே, அடுத்து என்ன சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, ஒரு சில பேர் வசந்துக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதை நான் தெளிவாக ஸ்டோரியில சொல்லியிருக்க மாட்டேன். பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஏதோ ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஏன் இதை நான் சொல்லலைன்னா, நான் என்ன யோசிச்சேன்னா, வீடியோ பார்க்குறவங்கள எத்தனை பேர் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, எத்தனை பேர் சென்சிட்டிவ் பர்சன் எனக்கு தெரியல.
நான் ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிசீஸ் அப்படின்னு அந்த பேரை மென்ஷன் பண்ணா பார்க்குறவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பேனிக் ஆவாங்க. ஓ, அப்போ இது வந்து அவ்வளோதானா அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. யாராவது அப்படி நினச்சி பயப்படுவாங்களோ இல்லை ஹர்ட் ஆகிடுவாங்களோன்னு. ஸோ அந்த மாதிரி யாரும் நினச்சி பயப்படக்கூடாது, ஹர்ட் ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் அதை சொல்லலை, இனி சொல்ல போகிறதும் கிடையாது. அதை பற்றி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ண வேணாம். அது ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ, அவ்வளோதான். Okay friends, next video Saturday வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.